தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பசுங்கரணை ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா சைட் வந்து உத்திரமேரூர் டு எல்லண்டத்தூர் ரோடு இதில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது இந்த ஸ்டேட் ஹைவே உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைட் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். இது ஒரு ஸ்டேட் ஹைவேல, தமிழக ஸ்டேட் ஹைவேல தான் அமைஞ்சிருக்குதுங்க இது. அதனால் ஒரு அருமையான சைட்டு இது. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. இது இது ஒரு புஞ்சை இடம். இது நம்ம ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருது. இந்த பசுங்கரணை ஊராட்சியில் ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது புஞ்சை இடம். இது டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. இது வந்து ஒரு சிங்கிள் ஓனரு. நூற்றி முப்பது சென்ட் வந்து இந்த சைடில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் அமைஞ்சிருக்குது. இப்போ பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். அந்த ஒரு ஷீட்டு போட்ட ஒரு வீடு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் போகுது. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சென்ட்டு. இதில் வந்து ஃபைவ் ஹெச்பி மின் மோட்டார் இருக்குது. ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து ரவுண்டு கிணறு தான் அது. இந்த ஆப்போசிட்டில் காட்டுற பாருங்கள், இந்த ஏழு சென்ட்டில் இது வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வந்து நூற்றி முப்பது சென்ட்டுங்க. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜு ஒரு இரநூத்தி ஐம்பது அடி பசுங்கரணி ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு வீட்டு மனை பிரிவுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு திருமண மண்ட மண்டபம் கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பெட்ரோல் பங்க் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான சைட்டு. இல்லை ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கும் தரமான சைட்டுங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. இரநூத்தி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க இது. நம்ம சைட்டில் வந்து மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு குடோன் கட்டுறதுக்கு கூட நல்ல தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், ஒரு வீட்டு மேலே பிரிவு கூட தரமான சைட்டுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜு இரநூத்தி ஐம்பது அடிங்க. இது ஆப்போசிட்டில் ஏழு சென்ட்டில் கிணறு, ஒரு ஃபைவ் ஹெச்பி மின் மோட்டார் இருக்குது. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே வந்து போர் ஒன்று இருக்குது. அதனால் வந்து இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிட்டாங்க. இது சென்டின் விலை வந்து ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. அருமையான சைட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இரநூத்தி ஐம்பது அடி, ஒரு சென்டின் விலை ஒரு லட்ச ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன்.
உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று தருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை ஒரு லட்சம் ரூபாங்க. இரநூத்தடி இரநூத்தி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டும் நல்ல தரமான சைட்டு. நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இந்த ஒரு லட்ச ரூபா வந்து இறுதியான விலையில், இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்கையின் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.